புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கியதாக பத்திரப்பதிவுத்துறை சார் பதிவாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். புதுச்சேரி சாரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றுபவர் ஸ்ரீகாந்த். இந்த பகுதியை சார்ந்த பெண் தனது சொத்தை மகன் பெயரில் பதிவு செய்வதற்கு சார் பதிவாளர் ஸ்ரீகாந்த் ரூபாய் 50,000 லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. அவர் கேட்ட தொகையில் முதல் கட்டமாக ரூபாய் 20,000 அந்த அலுவலக கழிப்பறையில் சம்பந்தப்பட்டவர் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டது. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி குமாரபாளையத்தை சார்ந்த சமூக ஆர்வலர் ஜெயசங்கர் புதுவை துணைநிலை ஆளுநர், டிஜிபி, சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் மனு அனுப்பியிருந்தார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் விசாரணை நடத்தி சார் பதிவாளர் ஸ்ரீகாந்தை பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டார். புதுச்சேரியில் இணையவழி மூலமாக 5 பேரிடம் ரூபாய் 7.62 லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திலாசுப்பேட்டையை சார்ந்த நபர் ஃபேஸ்புக்கில் வீடு மாறுதல் சேவை தொடர்பான விளம்பரத்தை பார்த்தார். அதிலிருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு அசாமிலிருந்து சிவகங்கைக்கு வீட்டுப் பொருட்கள் மாற்றுவது குறித்து பேசினார். மர்ம நபர் முன்பணம் அனுப்புமாறு கூறியதை நம்பி 14,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்திருக்கிறார். மதகடிப்பட்ட நபர் ஆன்லைனில் முதலீடு செய்து 6,45,000, திருபுவனை பெண் 57,000, அரியாங்குப்பம் பெண் 40,000, முதலியார்பேட்டை நபர் 6,500 என 5 பேர் 7,62,500 ரூபாய் ஏமாந்திருக்கிறார்கள். புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் ரூபாய் 2,75,000 ரூபாய் மதிப்பிலான 15 மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி SP Bhaskaran தலைமையில் நடைபெற்றது. இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். இதில் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று தங்களுடைய புகார் மற்றும் குறைகளை தெரிவித்தனர். இதில் சைபர் மோசடி கும்பலிடம் இழந்த பணத்தை விரைவில் மீட்டுத் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து SP Bhaskaran பொதுமக்கள் புகார்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து பொதுமக்கள் தவறவிட்ட 2,75,000 ரூபாய் மதிப்பிலான 15 மொபைல் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் டிஐஜி சத்யசுந்தரம் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். puducherry காவல் நிலையங்களில் மக்களிடம் நேரடியாக குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்யும் வகையில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன்படி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் டிஐஜி சத்யசுந்தரம் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அதனை நிவர்த்தி செய்யும் நடவடிக்கை மேற்கொண்டார். அதேபோல முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் கிழக்கு எஸ்பி நெத்யா ராதாகிருஷ்ணன், மேட்டுப்பாளையத்தில் வடக்கு எஸ்பி வீரவல்லவன், போக்குவரத்து போலீஸ் நிலையத்தில் எஸ்பி செல்வம் ஆகியோர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்தனர். இதில் பொதுமக்களிடமிருந்து 91 புகார்கள் பெறப்பட்டு 33 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மக்கள் மன்றத்தில் மொத்தமாக 64 பெண்கள் உட்பட 283 பேர் பங்கேற்று புகார்களை அளித்தனர். முருக பக்தர்கள் மாநாட்டை வைத்து பாஜக RSS நடத்தும் அரசியல் சூழ்ச்சி தமிழகத்தில் எடுபடாது என்று puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், puducherry அரசின் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளின் ஊழல் சம்பந்தமான ஆதாரங்களை நிறைய திரட்டி வைத்துள்ளோம். வருகின்ற 26ஆம் தேதி நடக்கும் காங்கிரஸ் கூட்டத்தில் இறுதி செய்யப்பட்டு குடியரசுத் தலைவரை சந்தித்து புகார் மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்த நாராயணசுவாமி, காங்கிரஸ் ஆட்சியில் அமர்ந்த பிறகு 2026இல் ஊழல் செய்யும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை நிச்சயம் சிறையில் தள்ளுவோம் என்றும் உறுதிபட தெரிவித்தார். ஊழலால் மலிந்துள்ள NR Congress ஆட்சி நிலைக்குமா என்ற சூழல் உருவாகியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் புதுச்சேரியில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், ரத்து செய்வோம் என்றும் குறிப்பிட்டார். முருக பக்தர்கள் மாநாட்டை வைத்து பாஜக RSS செய்யும் அரசியல் சூழ்ச்சி தமிழகத்தில் எடுபடாது என்று விமர்சித்த நாராயணசுவாமி, 2026இல் தமிழகத்தில் திமுக தலைமையிலும் புதுச்சேரியில் காங்கிரஸ் தலைமையிலும் ஆட்சி அமையும் என்றார். வருகின்ற தேர்தலில் திமுக 20 இடங்களில் போட்டியிடும் என்று தெரிவிக்கிறார்கள். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் கூட்டணி குறித்தும் போட்டியிடும் இடங்கள் குறித்தும் முடிவு செய்ய வேண்டியது திமுக தலைவர் stalin தான் என்று அவர் விளக்கமளித்தார். புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% அரசு ஒதுக்கீட்டிற்கான இடங்களை பெற வேண்டும் என்று இந்திய மாணவர் சங்க மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்திய மாணவர் சங்கத்தின் 18வது மாநில மாநாடு வள்ளலார் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனையொட்டி காமராஜர் சிலையிலிருந்து மாநாடு நடைபெற்ற மண்டபத்திற்கு மாணவர் சங்கத்தினர் ஊர்வலமாக வந்தனர்.
மாநாட்டு கொடியை துணைத் தலைவர் அபிஜித் சுதாகரன் ஏற்றினார். மாநில தலைவர் ஜெயபிரகாஷ் தலைமை தாங்கினார். துணை செயலாளர் வந்தனா வரவேற்றார். மாநில குழு உறுப்பினர் அகிலா அஞ்சலி தீர்மானம் வாசித்தார். அரசு பள்ளிகளை மூடுவதை கைவிட்டு புனரமைக்க வேண்டும், தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கும் வகையில் மும்மொழி கொள்கையை திணிக்கக்கூடாது, புதுச்சேரி மாநிலத்திற்கு தனி கல்வி வாரியம் உருவாக்க வேண்டும், முறைகேடு இன்றி சென்டாக் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும், கிராமப்புறங்களில் மாணவர்களுக்கு கூடுதல் பேருந்துகளை இயக்க வேண்டும், பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை அரசு ஒதுக்கீட்டாக பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதியின் குறைகளை வாட்ஸ்அப் மூலமாக தெரியப்படுத்தலாம் என்று உழவர்கரை நகராட்சி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று குப்பைகள் சேகரித்தல், உட்புற கால்வாய்களை துருவாரி சுத்தம் செய்தல், கொசு மருந்து தெளித்தல் போன்ற சுகாதார நடவடிக்கைகளில் தினந்தோறும் ஈடுபட்டு வருகிறது. மேலும் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உட்புற சாலைகள், கால்வாய், பொது கழிப்பிடங்கள் மற்றும் பூங்காக்கள் போன்றவற்றை கட்டமைத்தல் மற்றும் அவற்றை பராமரித்தல் போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இவற்றில் ஏதேனும் புகார்கள், ஆலோசனைகள் இருந்தால் அதனை குறுஞ்செய்தி, புகைப்படம், வீடியோ, ஆடியோ பதிவின் மூலமாக நகராட்சியின் 7598171617 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பலாம். அல்லது 04112200382 என்ற கட்டுப்பாட்டு அறை எண்ணிற்கும் தெரியப்படுத்தவும். இவ்வாறு பெறப்படும் புகார்கள், ஆலோசனைகள் அதன் தன்மையை பொறுத்து குறிப்பிட்ட காலக்கெடு மற்றும் அதன் செலவினங்களுக்கு ஏற்றவாறு அதன் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. புதுச்சேரி விழுப்புரம் இடையே ஓடும் ரயிலில் நடைபெற்ற ஓவியப் போட்டியை சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி திருவள்ளுவர் கலைக்கூடம் ஒவ்வொரு வருடமும் ஓடும் ரயிலில் ஓவியப் போட்டி நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலை புதுச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்ட விழுப்புரம் பேசஞ்சர் ரயிலில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் 6 பள்ளிகளை சார்ந்த சுமார் 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஓடும் ரயிலில் ஓவியம் வரைந்தனர். 4ஆம் வகுப்பு முதல் வண்ணம் தீட்டுதல் போட்டியும், 8ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தூய்மையான இந்தியா என்ற தலைப்பிலும் மற்ற சொந்த தலைப்புகளிலும் ஓவியம் சிறப்பாக வரைந்து வண்ணம் கொடுத்து மாணவ மாணவிகள் அசத்தினர். இந்த ஓடும் ரயிலில் நடைபெற்ற ஓவியப் போட்டியை சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. ராமலிங்கம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த ரயில் விழுப்புரம் வந்ததும் போட்டி நிறைவு பெற்றது.
பின்னர் சென்னையிலிருந்து puducherry வந்த ரயிலில் மாணவர்கள் puducherryக்கு அழைத்து வரப்பட்டனர். மாணவர்கள் பெரிதும் உற்சாகத்துடனும் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டியின் முடிவுகள் வருகின்ற 30ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. சிறந்த ஓவியங்களுக்கு அந்தந்த பள்ளிகள் மூலமாக பள்ளி முதல்வர்கள் முன்னிலையில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை puducherry திருவள்ளுவர் கலைக்கூடத்தின் துணைத் தலைவர் கோவிந்தராஜன், செயலாளர் ஓவியருமான வெற்றி செமினார் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் ஓவிய ஆசிரியருமான சிவகுமார் மற்றும் ஜெயஹரி, அலமேலு, பெஞ்சமின் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட சீனிவாசபுரம் பகுதியிலுள்ள வீதிகளின் புதிய பெயர் பலகையினை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பெத்தபெருமாள் திறந்து வைத்தார். puducherry கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீனிவாசபுரம் பகுதியில் உள்ள வீதிகளின் புதிய பெயர் பலகை திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவரும் ஸ்ரீனிவாச அறக்கட்டளை நிறுவனருமான முனுசாமி என்கின்ற சுந்தர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பெத்தபெருமாள் கலந்து கொண்டு புதிய பெயர் பலகையினை திறந்து வைத்து சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கதிர்காமம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள், ஸ்ரீனிவாச அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட அப்பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் பூக்கடை பிரபு தலைமையில் சுமார் 500 பேருக்கு கழகத்தின் தொண்டர்கள் முன்னிலையில் பிரியாணி வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக மற்றும் puducherryயில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சார்பில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக puducherry வில்லியனூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி மாநில செயலாளர் சரவணன் நல்லாசியோடு வில்லியனூர் தொகுதியின் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி பூக்கடை பிரபு தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் சுமார் 500 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கழக உறுப்பினர்கள் பூக்கடை பிரகாஷ், மணிகண்டன், உதயச்சந்திரன், அருண்குமார், பாலா, பிரேம், விக்கி, மணி, பாலமுருகன், சிவராமன், மணி, வசந்த், பார்த்தா, யோகு, சூர்யா, ரூபேஷ், பிரசன்னா, புவனேஷ், பிரவீன், கழகத்தின் உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு கழகத்தின் puducherry இளைஞரணி நிர்வாகி ராஜன் ஏற்பாட்டில் கரிகலாம்பாக்கத்தில் பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜயின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி puducherryயில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் puducherry இளைஞரணி நிர்வாகி ராஜன் தலைமை ஏற்பாட்டில் கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள பழங்குடியினர் மக்கள் வசித்து வரும் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கழக நிர்வாகி பூக்கடை பிரபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பழங்குடியின மக்களுடன் இணைந்து கேக் வெட்டி தளபதியின் பிறந்தநாளை கொண்டாடியதைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசித்து வருகின்ற சுமார் 25 குடும்பத்தினருக்கு அத்தியாவசிய மளிகை பொருட்கள் மற்றும் அரிசி ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் தமிழரசன், விக்னேஷ், சூர்யா, சுனில் குமார், அஜய், ஹரி, பிரசாந்த் என திரளானோர் கலந்து கொண்டனர். தவெக தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. தவெக தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 101 இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் மற்றும் இரத்த தானங்கள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழக புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன் தலைமையில் அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜையும் நடத்தப்பட்டது. அதேபோன்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் ஆகியவை வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்தநாளையொட்டி முத்தியால்பேட்டை தவெக சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்தநாளை அவரது கட்சியினர் மற்றும் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி தவெக சார்பில் விஜய் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. முத்தியால்பேட்டை தொகுதி நிர்வாகி மதன் தலைமையில் முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகே பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் நிர்வாகிகள் ஐயப்பன், முரளி, அலி, மணிகண்டன், வினோத், stalin, முத்து, மகேஷ், சந்துரு, பாலாஜி மற்றும் மகளிரணி நிர்வாகி நிஷாந்தி உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை கார்ட்டூன் மூலமாக அவதூறாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவை முடக்கம் செய்ய வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் அவதூறாக சித்தரித்து அரை நிர்வாணமாக கார்ட்டூன் படம் வரைந்து மிகவும் மோசமான வகையில் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ளதை கண்டித்தும் திமுகவின் சமூக வலைதள பக்கங்களை உடனடியாக முடக்கம் செய்ய வலியுறுத்தியும் திமுக அரசை குறைந்தபட்சம் 6 மாதத்திற்காவது இந்திய தேர்தல் ஆணையம் முடக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் புதுச்சேரி அதிமுக சார்பில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், தங்களது பொதுச் செயலாளரை பற்றி தவறாக தனது கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மூலமாக அநாகரிகமாக சித்தரித்து வருகின்றனர். இதற்கு மேலும் திமுக தன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் puducherry அதிமுக சார்பில் தக்க பதிலடியை கொடுப்போம் என்றார்.